மகரம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், அதாவது எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல, அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு கோச்சாரத்தில் நான்காம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டும் நான்கும் நீங்கள் இந்த மாதத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்குற போது யாரெல்லாம் ரொம்ப நாளைக்கு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இடம் மட்டும் இல்லை, வீடு வாங்கணும்னு நினச்சிருக்கீங்க, அல்லது கட்டின வீடே வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வாங்குவதற்கு நமக்கு பொருளாதாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இடம் வாங்குவதற்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அல்லது நகை வாங்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு அல்லது உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. மற்றவங்க பேசுனா பொறுமையாக கேளுங்க. யாருக்கும் எதுவும் கவுண்டர் கொடுக்காதீங்க. இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கையில் தனம், பணம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவினங்களும் இருக்கும். குறிப்பாக ரொம்ப நாளாக உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் வேணுங்கிறத வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு அவங்களுடைய எஜுகேஷனுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலம் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. யாரெல்லாம் இடத்துல நிலத்தில் இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான், அவர் நான்கில் சுக்கிரன் சாரம். அப்படி இருந்தாலே நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடை இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனாலும் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு அமையும். ஸோ நீங்கள் உங்களை பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுங்கள் அல்லது டெவலப் பண்ணுங்கள். அதற்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது உங்களை படிப்பீங்க, பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ எந்த அளவுக்கு உங்களை வந்து நீங்கள் பெரிய லெவலுக்கு டெவலப் பண்ணி கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ எந்த அளவு வெளியில் முயற்சி பண்ணணும், எப்படி வெளியில் முயற்சி பண்ணணுங்கிற ஐடியா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் நம்பிக்கைக்கு சாதகமாக இருப்பார்கள். யாரை நம்மளும் நீங்கள் மோசம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. குறிப்பாக நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாமே நீங்கள் வெற்றி அடைவதற்கான பிரதானமான வழிகள் இந்த மாதத்தில். கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. தைரியம் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது, துணிஞ்சு செயல்படுங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா கிளியர் ஆயிரும். சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க கிளியர் ஆயிரும். இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட்டு இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலுமே அதுவுமே அப்படி தான் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இந்த காலத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் ஆஃப் ஃபயர், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் வந்து பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய இந்த காலங்கள் நல்லா இருக்குது. ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது கோல்டு பாண்டு அல்லது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும், தாராளமாக பண்ணுங்கள். இது ஏன் திரும்ப சொல்கிறேன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு சில நேரத்தில் தான் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், யோகங்கள் கிடைக்கும். அப்படி பார்க்குறபோது மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் எந்த கலைத்துறையில் இருந்தாலும் சரி, ஆய கலைகள் அறுபத்தி நாலு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அல்லது சின்ன திரை வெளியே திரையாக இருக்கட்டும், நீங்கள் கலைத்துறையாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், சிங்கிங்காக இருக்கட்டும், எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய துறைகளில் உங்களுக்கான ப அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதனால் உங்களுக்கு வருமானங்கள் இதெல்லாமே இருக்குது. ஏதாவது நீங்கள் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய கவனம், அதான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், எதிரிகளை ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கான டூர் அல்லது ட்ராவல் பெரிய லெவலில் இருக்கும். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு சுமார். நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெரிய சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். ஸோ இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பு ஆதரவாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. வேறு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிடுவீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கெரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா உண்டு. அப்படி சின்ன ஒரு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குடும்பத்தில் யாரெல்லாம் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ வாங்கலாம், வளர்க்கலாம், வளர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் உங்களுடைய எதிரிகள் டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எனி டிஸ்பியூட் லிட்டிகேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாருக்கெல்லாம் பேக் போகணும், பேக் ஷோல்டரில் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் அதிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் இது அப்டோமனில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூவை கவனித்து பாருங்கள். சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சுமார். பட் உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கணவன் அல்லது மனைவி உறவு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட பெரிய லெவலில் பிரிவு பிரச்சனை போராட்டம் இல்லை. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதனால் நன்மைகள் உண்டு. நீங்கள் ரொம்ப வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஆன்சைட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதில் நீங்கள் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, நீங்கள் இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் வீசாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு அமையும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். அதோட ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதுனா ஓகே. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம், எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு பிரதானம். இது எல்லாமே நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பகவான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.